ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube channel. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சிக்கனை வச்சு, எல்லோரும் சிக்கனை வச்சு செய்வீங்க, பட் இதுவும் சிக்கனை வச்சு ஒரு தொக்கு, அவசரத்துக்கு ஒரு தொக்கு மாதிரி வச்சு ஒரு ரசம் வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல சிக்கன், இது நல்லா நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு அரை கிலோ வாங்கியிருக்கேன் சிக்கன். இந்த சிக்கனை மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதனால் நான் எப்போவுமே இதுதான் செய்கிறது. அதுக்கு அடுத்து வெங்காயம், தக்காளி, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. அப்புறமா இதுக்கு வந்து நான் எந்த மசாலா எதுவுமே நான் கடையில் வாங்க மாட்டேன், நான் வீட்டில் தான் பண்ணியிருக்கேன். இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, இது எல்லாமே நான் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு எடுத்து வறுத்து தான் பொடி பண்ணுவேன். இங்கே அது கரம் மசாலா எதுவுமே சேர்க்க மாட்டேன், வீட்டில் இருக்கிறது தான். அதே மாதிரி உப்பு, அப்புறம் மிளகாத்தூள். அதே மாதிரி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். அந்த மிளகாத்தூள், தேவைக்கேற்ற உப்பு, கொஞ்சமாக தயிர். இது எப்படி செய்யுது இப்போ வந்து இதில் உப்பு, மஞ்சத்தூள், தயிர் கொஞ்சம் லைட்டாக போட்டு பிரட்டி வச்சுப்பேன். கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுப்பேன், ஏன்னா கொஞ்சம் காரம் உப்பு ஏறட்டுமேன்ட்டு. இங்கே போடும்போது கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் உள்ளே ஏறி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பண்ணும்போது முன்னாடியே நான் பசைஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதில் மஞ்சத்தூள், தயிர், கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பாருங்கள், கொஞ்சமாக பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருவேன். அப்படியே நேராக கூட செய்யலாம், பட் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும்னா அது உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் பெரட்டி வச்சாதான் அது நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. இது ஒரு 5 to 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஊறி. இப்போ நான் அரைக்க வேண்டியதெல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, மசாலா ஐட்டம்ஸ்லாம், இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு இதுலேயே கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் போட்டும் அரைச்சிப்பேன், கொத்தமல்லி போட்டு அரைச்சி வச்சுப்பேன். அதையும் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போது எண்ணெய் ஊற்றி கடாயில் 2 சோம்பு, லவங்கம், பட்டை இதை போட்டிருக்கேன். அது பொரிஞ்சிட்ருக்கு. அதுக்கடுத்து நறுக்கி வச்ச வெங்காயம், இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த கண்ணாடி பதத்துக்கு வெந்த உடனே எண்ணெயிலேயே இப்போ இந்த பரட்டி வச்சுருக்கோம் சிக்கன், அதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுப்பேன். ஏன்னா தக்காளி எல்லாம் மற்றதெல்லாம் போட்டுட்டா அப்புறமா அந்த ரொம்ப சொத சொதனாயிடும், தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அவ்வளோதாங்க. இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், எண்ணெயிலே வதங்கட்டும் நல்லா. இப்போது அதில் பாதி உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த தக்காளி வெங்காயம்லாம் போட்டால் கொஞ்சம் உப்பு தேவைப்படும். அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு அந்த கரம் மசாலாலாம் வச்சோம் இல்லையா, அந்த மசாலா பொருளோடு வச்சு இந்த இதையும் போட்டு சும்மா ஒரு 2 கலர் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ஏன்னா நம்ம தயிரும் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதனால தக்காளி நான் கொஞ்சமாக தான் போடுவேன். ரெண்டாவது நான்வெஜ்க்கு எவ்வளோ தக்காளி எப்போவுமே ரொம்ப பேர் போட மாட்டாங்க. தக்காளியும் போட்டு கலரி ஒரு 2 நிமிஷம் வெந்த பிறகு தான் இதுக்கு தேவையான மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்கணும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள், ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அதுக்கு தேவையான மிளகாத்தூள் இதையும் சேர்த்துட்டேன். அப்புறமா கருவேப்பிலை இதையும் கிள்ளி போட்டுட்டேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நான் இந்த தயிர் எல்லாம் பரட்டி வச்சுருந்தேன் இல்லையா சிக்கன், அந்த தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தண்ணி, வெங்காயம் தக்காளிலாம் அரைஞ்சோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் அரைச்சி அந்த தண்ணியை இல்லை கொஞ்சமாக ஊற்றி வச்சிருந்தேன். அவ்வளோதான். இது வேகும்போது நமக்கு எல்லாமே கரெக்டாக வந்து ஒரு சரியான ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். பாருங்க, இது இவ்வளோ இருக்கிற மாதிரி தெரியும். அது முடியும் போது சின்ன பால் சின்னதாக கொஞ்சமாக ஆகிடும் வெந்த பிறகு உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க. இன்னொரு 10 to 12 நிமிஷத்தில் இது வெந்துடும். வெந்த பிறகு நான் திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி இதெல்லாம் வாஷ் பண்ணுவோம், மீனும் சிக்கனும் அது வாஷ் பண்ணும்போது சமைக்கும்போது அது கழுவி நம்ம கையெல்லாம் நாற்றம் அடிக்கும் இல்லைங்களா, அது என்ன போட்டு கழுவினாலும் அது போகாது. உப்பு போட்டு கழுவலாம், மஞ்சள் தூள் எதுவும். நான் என்ன பண்ணுவேன், சாதா பேஸ்ட் இதை யூஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச தருவாளுக்கு பேஸ்ட்டில் தூக்கி போட மாட்டேன். அந்த பேஸ்ட் வச்சு கை காலை இந்த கையெல்லாம் கழுவிக்கிறது, சிங்கெல்லாம் கழுவி விட்டுருவேன். நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைச்சது வாசனையே வராது, வீடும் நாற்றம் இல்லாமல் இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இது முடிஞ்ச பிறகு நான் திறந்து காட்டுறேன் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். அழகாக தொக்கு வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.